முதல்ல வந்து குழந்தை ஸ்டேஜ்ல இருந்து ஒரு அடல்ட் ஆகிற ஒரு ஸ்டேஜ் வரைக்கும், ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு ஆற வரைக்கும் பிரம்மச்சரியம் ஸ்டேஜ். அப்படி அங்க தர்மம் என்ன? அந்த வயசுல என்ன தர்மம்? உடம்ப நல்லா காப்பாத்திக்கணும், நல்ல சாப்பாடு சாப்பிடணும், நல்ல புக்ஸ் படிக்கணும், மென்டல் டெவலப்மெண்ட் பார்த்துக்கணும், அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ், சயின்ஸ், ஸ்போர்ட்ஸ் இதுல ஃபோக்கஸ் பண்ணணும். அதோடயும் சேர்த்து ஸ்பிரிச்சுவலாவும் டெவலப் ஆகும். இது ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ்ல வந்து கிரகஸ்த ஆசிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரகஸ்த ஆசிரமம்னாக்கா கல்யாணம். கல்யாணம் நடந்த பிறகு அப்ப என்ன டியூட்டி? கல்யாணம் நடந்த பிறகு தன்னை பார்த்துக்கிறதோட சேர்த்து தான் குடும்பத்தையும் தன் பசங்களையும் பா- எப்படி பார்த்துக்கணும்? அவங்களோட பிசிக்கல் நீட்ஸ், அவங்களோட மென்டல் நீட்ஸ், அவங்களோட ஸ்பிரிச்சுவல் நீட்ஸை அவங்க பார்த்துக்கணும். அது தர்மம், அது டியூட்டி, கம்பல்சரி செஞ்சே ஆகணும். அதுல சாய்ஸ் கிடையாது. அது செஞ்சாதான் அவங்களுக்கு அந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் வாழ்ற மாதிரி. பிரம்மச்சரியத்துல இருக்கிறப்போ நீங்க தியானம் பண்ணணும். குருஹசாஸ்திரத்துல இருக்கிறப்போ உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் தியானம் பண்ற மாதிரி நீங்க பசங்களுக்கு நீங்க அந்த புத்தியை ஊட்டி வளர்க்கணும். அது உங்களோட தர்மம். தியானம் பண்ணுங்கன்னு சொன்ன பிறகு அவங்க பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அது வேற விஷயம். பட் சொல்ல வேண்டியது உங்களோட கடமை.